சாரூபியம். முன் சொன்ன ரூப வர்ணனையில் ஊறி ஊறி அந்த ரூபத்தை பரமசிவ பரியங்கத்தில் உட்கார்ந்திருப்பதாக அப்படியே தியானித்தபடி இருந்தால் சாரூபிய முக்தி உண்டாகும். அப்புறம் முடிவாக சாயுஜ்ய முக்தி. ரூபத்தில் ஒரே மாதிரி இருப்பதற்கு முடிவாக தத்வசாரத்தில் ஒன்றாகவே ஆகிவிடுகிறது. அந்த தத்வசாரம் என்ன என்பதைத்தான் சிதானந்த லகரி என்கிறார். அந்த லகரியிலேயே வித்தியாசமில்லாமல் கரைந்து போய்விட வேண்டும். அதுதான் சாயுஜ்யம். கரைந்த பிற்பாடு பூஜையே இல்லை. அதனால் பூஜை என்று பண்ணும் நிலை இருக்கிற வரையில் மானசீகமாக அந்த பாவனை கரைந்து போகிற அத்வைத பாவனை இருக்க வேண்டும் என்று அர்த்தம். வாத்சவமாக அவளுடைய லோகத்திற்கு போவது, ஸ்வரூப தர்சனம் பண்ணுவது, தத்துவத்தில் கரைவது எல்லாம் நடக்கிற போது நடக்கட்டும். இப்போது மானசீகமாக அதையெல்லாம் பாவனையில் பண்ணி பார்த்து கொள்ள வேண்டும். பூஜை என்று உட்கார்ந்தால் மனஸ் முழுக்க இப்படித்தான் ஈடுபட்டிருக்க வேண்டும். ஆபீஸுக்கு நாழியாச்சா, கேன்டீனில் இன்னைக்கு தவளையடையா என்ற ஞாபகம் எதுவும் வராமல் மனசை அந்த அமிர்த சாகர அலையில் ஆரம்பித்து சிதானந்த சாகர அலையாக இழுக்கிற பரம தத்துவம் வரையில் கொண்டு போய் அப்படியே முழுக்க வேண்டும். இப்படியா நாமெல்லாம் பூஜை பண்ணுகிறோம்? எவரோ சில பேர்தானே, பூர்வ புண்ணியசாலிகள் தானே அம்பாளின் ஸ்வரூபத்திலேயே சிதானந்த ரசத்தை தெரிந்து கொள்கிற அளவுக்கு மனசொன்றி பூஜை செய்வது. அதனால்தான் கதிச்சன தன்யாகா என்றார். குண்டலினி ரூபத்தில். அதற்கு அப்புறம் சில ஸ்லோகங்களில் அம்பாளை குண்டலினி முதலான யோகங்களாலும் மந்திர யோகத்தாலும் வழிபடுவது, அப்படி வழிபடுவதால் கிடைக்கிற பலன் முதலியவற்றை சொல்லியிருக்கிறது. குண்டலினி ஆறு சக்கரங்களில் அந்த சக்கரங்களையே கமலங்கள் என்றும் சொல்வது உண்டு. அந்த கமலங்களில் கீழே இருந்து மேலே போகிற கிரமத்தில் முதல் ஐந்தில் பிருத்வி முதல் ஆகாசம் முதலான ஐந்து தத்துவங்களாகவும் ஆறாவதில் மனஸ்தத்துவமாகவும் அம்பாள் இருக்கிறாள் என்றும், அச்சக்கரங்களுக்குள்ள சூக்ஷ்மா நாடி முடிவில் சிரசில் இருக்கிற சகஸ்ர தள பத்மத்தில் பதியான சிவனோடு ஐக்கியமாகிறாள் என்றும், அதாவது அங்கே ஒரு ஜீவன் குண்டலினி சக்தியை கொண்டு சேர்க்கிற போது அத்வைத ஆனந்தம் சித்திக்க செய்கிறாள் என்றும் அடுத்த ஸ்லோகத்தில் சொல்கிறார். அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் என்பார்கள். அப்படி பிரபஞ்சமாக அம்பாள் விரிந்திருக்கும் போது அதில் பஞ்சமகா பூதங்கள் என்றும், அந்த லோகங்களை கல்பித்த மகா மனசான மகத் என்றும் இருப்பவையே ஒரு ஜீவனுடைய குண்டலினி சக்கரங்களிலும் முறையாக யோகம் பண்ணினால் அனுபவத்திற்கு வந்துவிடுகின்றன. அந்த மகா மனசும் மேலே சகசிரதள பத்மத்தில் சிவமான பிரம்மஸ்வரூபத்திலே ஐக்கியமாகி அத்வைத அனுபவம் சித்திக்கிறது.
அத்வைத ரசானுபவம் அமிர்த ரசா அனுபவமாக கிடைக்கிற சமாச்சாரத்தை அதற்கு அடுத்த ஸ்லோகத்தில் சொல்கிறார். ஸ்வச்சமான அத்வைத அனுபவத்தில் ரசம் என்று ஒன்று, அதை தருகிற ஒன்று, அதுதான் அம்பாள், பெறுகிற ஒன்று ஜீவன் என்ற வித்தியாசங்கள் இல்லை. அது வர்ணனாதீதம். உபசாரத்துக்கு ரசானுபவம் என்பது. ஆனாலும் அது ஏற்படுவதற்கு முன்னாலும் கலைந்த பிற்பாடும் கிட்டத்தட்ட அந்த அனுபவத்திற்கு சமமான ஒரு ஸ்திதியில் ரசம் என்றும் அதை தருகிறவர் என்றும் பெறுகிறவர் என்றும் ஒரு திரிபுடி மும்மை இருக்கும். கமலங்கள் சொன்னேனே, அவை நம்மூர் குளத்து தாமரை பூக்கள் இல்லை. குளத்து தாமரை சூரிய வெளிச்சத்தில் தான் மலரும், சந்திரிகையில் கூம்பி போகும், அக்னி சூடுபட்டால் வாடி போகும். ஆனால் இந்த குண்டலினி கமலங்களிலோ அக்னிகண்டம், சூரியகண்டம், சந்திரகண்டம் என்று இருக்கிற மூன்றிலுமே அந்தந்த கண்டத்திற்கான தாமரை மலர்ச்சி அடையும். முடிவில் சகசிரதள பத்மத்தை மலர்த்துவதாக பூர்ண சந்திரனே சிரசிலே இருக்கும். அதில் இருந்து சந்திரிகையாக அமிர்தம் பெருகும். அதுதான் ரசம். அந்த ரசத்தை தருவது யார் என்று பார்த்தால் அம்பாளாயிருக்கும். சந்திரபிம்பத்தில் சத்குரு சரணமாக அவளுடைய திவ்ய சரணமே இருக்கும். அதில் இருந்துதான் வாஸ்தவத்தில் அமிர்தம் பெருகுவது. அதையே சந்திரன் பெருக்குவதாக காட்டுவது. அந்த அமிர்த ரசத்தை பெறுபவனாக அறிபவனாக ஜீவன் இருக்கிறான். ஆனாலும் அவளேதான் ரசமாயும் ரசாஸ்வாதம் பண்ணும் தானாகவும் இருப்பதும் என்ற அத்வைத பாவமும் இருந்து கொண்டிருக்கும். எந்த உபாசனையிலும் யோகானுபவ ஞானானுபவ பிரேமானுபவங்கள். குண்டலினி கிட்டேயே போக மாட்டேன் என்கிறாரே, நம்மையும் போக விடமாட்டேன் என்கிறாரே, பின்னே இந்த உசந்த அனுபவங்களெல்லாம் நமக்கு எப்படி கிடைக்கும்? இதையெல்லாம் சொல்லாமலாவது இருக்கப்படாதா என்றால், அப்படி குண்டலினி யோகமாகத்தான் பண்ண வேண்டும் என்று இல்லை. எந்த வழியில் போனாலும் குண்டலினி யோக வழிமுறைகளை பின்பற்றாமல் எந்த உபாசனையிலும் போனாலும் அதிலேயே ஒருமுகமாக சின்சியராக நம்பிக்கை விசுவாசங்களோடு பண்ணிக்கொண்டு போனால் ஒரு நிலைக்கு உயரும் போது சவாசகதிகள் யோக சாதனையில் எப்படி ஆகுமோ அப்படி தானாகவே மாறிவிடும். நமக்கு அது தெரியக்கூட தெரியாது, ஆனாலும் தானாகவே மாறிவிடும். இன்னும் உசந்த நிலையில் உபாசனா லட்சியத்திலே நாம் தன்மயப்படும்போது சுவாசம் கும்பகமாக அப்படியே நின்றும் விடும். சாதாரணமாக லௌகிக பிரவிற்த்திகளில் நாம் இருக்கிற போது இடது நாசியிலேயே மூச்சு வருவதாக இருக்கும். அதுவே ஒரு உற்சவத்தில் தர்சனம் பண்ணி ஒரு விதமான சந்தோஷம் அடைகிற போதோ, ஒரு மகானின் சந்நிதியில் மனசு சாந்தப்பட்டு இருக்கிற போதோ மூச்சை கவனித்தால் அது வலது நாசியில் வருவதாக தெரியும். இன்னும் உசந்த நிலையில் இரண்டு நாசியிலும் சமமாக, அதற்கும் மேலாகப் போனால் கும்பகமாக அப்படியே மூச்சு நின்று விடுவதாக, ஆனாலும் மூச்சடைப்பாக திணறாமல் ஹாயாக லைட்டாக இருப்பதாக, இப்படியெல்லாம் சுவாசகதி தன்னால் மாறத்தான் செய்யும்.
அதில் முடிவாக அல்லது அத்வைத உச்சிக்கு முந்தின நிலையாக சுவாச சலனம் உச்சி நாடிகளில் முட்டி அம்பாள் பாதத்தை தொட்டு அமிர்த ரச தாரையை பொழியவும் வைத்துவிடும். லோக வாழ்க்கையிலேயே கூட ரொம்பவும் சந்தோஷம் ஏற்பட்டால் மூச்சடங்கி மூர்ச்சை போடுகிறோமே, அது கும்பகத்தின் ரசாபாசம்தான். அப்படியே உச்சி குளிர்ந்து போச்சு என்கிறோமே, அதுவும் அந்த அமிர்தத்திலே லேச லேசம் துளியிலும் துளி உச்சி நாடியில் துளிப்பதால்தான். பக்தி மார்க்கத்திலேயும் அத்தனை உத்தம அனுபவங்களும் உண்டு என்பதற்காகச் சொன்னேன். வேறே சாதனைகளில் போகாமல் பக்தி வழியிலேயே காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி என்று அப்படியே போனவர்களின் பாட்டுகளை பார்த்தால் நம் தமிழ்நாட்டு சிவனடியார்கள் விஷ்ணு பாகவதர்கள்தான் என்று இல்லை. மகாராஷ்டிரம், பெங்கால், வடதேசம் இன்னும் சுஃபீக்கள், கிறிஸ்தவ பக்திமான்களின் பாட்டுகளிலும் கூட ஒரே யோக அனுபவமாகவும் ஞான அனுபவமாகவும் அங்கங்கே பிளாஷ் பண்ணிக்கொண்டு போவதை பார்க்கிறோம். இங்கே பிரேமானுபவத்தையும் சொல்லணும். இச்சாசக்தி காமேஸ்வர காமேஸ்வரி என்றெல்லாம் மூல தத்துவத்தை பற்றி சொன்னது ரொம்ப சூக்ஷ்மமான பரிசுத்தமான சிருங்காரத்தை சேர்ந்தது. காமம் காமம் என்று பேர் இருக்கிறதே என்று நமக்கு என்னவோ போலிருந்தாலும் குரு சந்நியாசி என்று இருந்து கொண்டு ஏதோ கொஞ்சம் சொல்வது கூட அசப்பியம், பொதுவில் கூறுவதற்கு ஒவ்வாதது போல் இருந்தாலும் வாஸ்தவத்தில் அதில் தத்வார்த்தமாக ஒரு தோஷமும் இல்லை. ஒரு சாந்தமான ஆதாரத்தோடையே சக்தி பின்னிக்கொண்டு சகல சிருஷ்டியும் ஏற்பட்டிருக்கிறது என்பதைத்தான் அப்படி சிம்பாலிக்காக தெரிவித்திருக்கிறது. இதிலே தோஷமே இல்லை என்பதால் தான் சாதனாந்தத்திலே, சாதனை முடிவிலே அநேக மகான்களுக்கு யோகானுபவ ஞானானுபவங்கள் போலவே இந்த சிருங்கார அனுபவமும் ஏற்படும்படியாக அம்பாள் பண்ணியிருக்கிறாள். மூல தத்துவத்தின் இவல்யூஷனில் முதலிலே இச்சையும் சிருங்கார ஜோடியும் வருகிறார்கள் என்றால், சாதனாந்தத்தில் ஜீவனின் இவல்யூஷனிலும் அநேக மகான்களுக்கு ஐக்கியத்திற்கு முன் ஸ்டேஜில் நாயிகா பாவம் ஏற்பட்டிருக்கிறது. அது சக்தியோடு ஐக்கியமாகிவிட்ட நிலை. அப்போது நாயகனான சிவனோடு ஐக்கியமாக வேண்டும் என்ற தாபம் உண்டாகிறது. அந்த தாபத்திலேயே நான் ஒன்றும் பண்ணிக்கொள்வதற்கு இல்லை, உன் இச்சைதான் என்று சரணாகதி பண்ணுவது. அப்புறம் சிவனோடு சேர வேண்டும் என்ற இச்சையும் போய் சிவனின் இச்சை மாத்திரமே நிற்கிறது. அதாவது ஜீவன் பிரயாசைப்பட்டு செய்து கொண்ட இவல்யூஷன் சிவனுடைய முதல் இவல்யூஷனில் சங்கமித்து விடுகிறது. அந்த இடத்தில் அந்த ஒரு ஜீவனை பொறுத்தமட்டில் சிவனே இவல்யூஷனில் விரியாமல் இன்வல்யூஷனில் குவிந்து அவனை உள்ளுக்குள்ளே வாங்கிக் கொண்டு விடுகிறான். சாதாரணமாக ஒரு பிரவாகத்திலே ஒன்றை போட்டால் அலையடித்து அலையடித்து அதை வெளியிலேதான் ஓரத்திற்கு தள்ளுமானாலும் அந்த பிரவாகத்திலேயே ஒரு சுழல் சுழித்துக் கொள்கிற போது போடும் வஸ்துவை அது உள்ளுக்கு வாங்கிக் கொள்கிற மாதிரி இங்கே நடக்கிறது. சிவனின் ஆரம்ப இச்சை, ஜீவனின் கடைசி இச்சை இரண்டும் சிருங்காரமாக சிம்பலைஸ் ஆகிறது. இதுவும் எல்லா தேசத்து எல்லா மதத்து மகான்களின் பாடல்களை பார்த்தாலும் தெரிகிறது. சுஃபீக்கள், கிறிஸ்தவ மிஸ்டிக்குகள் ஆகியவர்கள் வாக்கிலேயும் திரிகோவையார், மாணிக்கவாசகர், மீராபாயி போன்றவர்களின் பாட்டுக்களுக்கு அப்பப்படியே பேரலல்களாக, இணைகளாக அகப்படுகின்றன. யோகானுபவம், ஞானானுபவம், பிரேமானுபவம் எல்லோருக்கும் பொதுவாக ஏற்படுகிறது. சிவன், ஜீவன் ஆகியவர்களின் இச்சை என்றாலும் அந்த சித் சலனமும் அம்பாள் காரியம்தான். உள்ளுக்குள்ளே போன அப்புறம்தான் சிவமாக இருப்பதே தவிர உள்ளுக்குள்ளே அவன் வாங்கிக் கொள்வதாக சொல்வதும் அவள் காரியம்தான். பக்தியிலேயே உசந்த யோக அனுபவங்களும் உண்டாவதைச் சொன்னேன். யோக சாதனை தாந்திரிக சாதனை என்று போகாமல் நம் சக்திக்கு அதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம். ஏதோ அம்மா பராசக்தி நீதான் கதி என்று கிடப்போம் என்று நாம் அன்போடு நினைத்து பக்தி பண்ணிக் கொண்டிருந்தால் ஏதோ பெரிய சாதனை பண்ணுகிறோமாக்கும் என்ற தற்பெருமை ஏற்பட இடம் இருக்காது. தழைந்து கிடக்கிறவனை அந்த தாயாரே தூக்கி என்னென்ன உச்சி அனுபவமோ எல்லாம் கொடுப்பாள்.